அனுதினமும் ராப்பகலாக ஒழிச்சிருக்காரு நம்ம டைரக்டர் கூட நம்முடைய ரோஹித் உங்களுக்கெல்லாம் நன்றியை தாண்டி நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இங்கே இருக்கிற நம்ம ப்ரோ ரிச்சி பூந்தமல்லியில் இருக்கேன் நான் ஆஃபீஸில் படம் பார்த்துட்டு நம்ம இபிபி சென்டோஸில் பார்த்துட்டு பத்து பசங்க வந்து ரிஷி அப்போ வந்தாலும் என்னை என்னைக்கு கூப்பிட்ணும் எனக்கு ரிஷி கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரிஷிக்கு வந்து உருவாயிருக்கு ஹேமந்த் நாராயணன் இயக்கத்தில் எஸ் பி கே பிக்சர்ஸ் மற்றும் ஸ்டாண்ட் அலோன் பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மர்ம இதுல ரிச்சி கபூர் தேவராஜ் ஆறுமுகம் சுகன்யா ஷண்முகம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க மர்மர் படத்தினுடைய தேங்க்ஸ் கிவிங் மீட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம் இங்கே வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் டு தி என்டையர் டீம் டேரக்டர் சார் ப்ரொடியூசர் சார் டிஓபி ஆ டேரக்டர் சவுண்ட் இன்ஜின் எடிட்டர் சார் இங்கே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெரி பிக் தேங்க்ஸ் பிகாஸ் அவங்க இல்லைனா இந்த மூவி இந்த அளவுக்கு எடுத்துரு வந்திருக்குமான்னு தெரியாது மோரோவரால் ஆக்சுவலி நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன் இந்த மூவி வந்து என்டையராக பேரனார்மல் மேக்கிங் ஸோ இந்த மூவி பீப்புள் ஆடியன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பயம் ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்தேன் பட் ஒன்ஸ் இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக டேரெக்டர் சாருக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக யா தேங்க்ஸ் டு தி என்டயர் டைம் என்னோடய ஃபர்ஸ்டு தேங்க்யூ என்னோடய டேரக்டர் என்ன சார் தேங்க்யூ சொல்லணும் ஏன்னா அவர் நென நினச்சிருந்தாருன்னா ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோவாக போடுவ போட்டுருக்கலாம் ஸோ எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்தாரு ஸோ அது நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க் யூ சார் தேங்க்யூ ஃபார் கேமிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நான் என்னோடய ரெண்டாவது தேங்க்யூ என்னோடய ப்ரொடியூசர் அவருக்கும் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப சொல்கிறேன் அவர் நினச்சிருந்தா நினச்சிருந்தால் அவரை அஸ்டாப்ளிஷ் ஆகிறது போட்டிருக்கலாம் பட் ஒரு புதுமுகம் என்னை போட்டிருக்காரு ஸோ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி பிரஸ் மீடியா நீங்கள் இல்லைனா இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது ஸோ நீங்கள் ரொம்ப மிக ஒரு பெரிய சப்போட்டாக இருந்திருக்கீங்க தேங்க்யூ இந்த சப்போர்ட் இன்னும் நான் நல்லா ப்ரோஜெக்ட்ஸ் பண்ணணும் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு ஆஸ் லீடர் நிறைய பொறுப்புகள் எனக்கு கொடுத்துருங்கன்னு நான் நம்புகிறேன் இல்லை எல்லாம் ஃபுல்ஃபில் நான் பண் எல்லாம் அந்த பொறுப்புகள்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன் என்ன இந்த படம் இன்னும் மற்ற ஆடியன்ஸ் ரீச் ஆகணும் மற்ற மற்ற ஸ்டேட்ஸ்க்கெலாம் போகணும் அண்ட் மற்ற கண்ட்ரிஸ்க்கெலாம் இந்த படம் ரீச் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அப்பா யுவிகா ராஜேந்திரன் பேசுகிறேன் நான் இந்த படத்தில் காந்தா ரோல் பண்ணியிருக்கேன் அண்டு தேங்க்யூ ஹேம்நாத் சார் ஃபார் காஸ்டிங் மீ ஆஸ் காந்தா கொஞ்சம் கொஞ்சமாக மோல் பண்ணி ஓரளவுக்கு குட் வில்லேஜாக கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா இல்லாமல் இந்த அளவுக்கு ரீச் இருந்திருக்குமான்னு எங்களுக்கு தெரியல சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் ஜேசன் வில்லியம்ஸருக்கு ரொம்ப நன்றி சவுண்ட் டிசைனர் சார் கெவின் சார் நன்றி ப்ரொடியூசர் சார் சாரி ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு கிகன் சார் அண்டு என்னோடய கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே பொலைட்டாக நல்லா ஒர்க் பண்ணாங்க ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஆல் காஸ்ட் அண்ட் க்ரூஃப் தேங்க் யூ நன்றி ஸோ வணக்கம் அனைவருக்கும் மீடியா துறை நண்பர்களுக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள் இந்த மர்மர் திரைப்படத்தை கடை எங்கும் கொண்டு சேர்த்த தமிழக மக்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கங்கள் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஹேம்நாத் சார் வந்து இந்த படத்தை வந்து எடுத்து முடித்து இன்னைக்கு ஒரு நானூறு ஸ்க்ரீன்ல எனக்கு தெரிஞ்சு தமிழகம் முழுவதும் ஓடிட்டுருக்கு ஸோ இப்போ டைரக்டர் வந்து இவர் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கின் மறு உருவம் ஸோ எனக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் இந்த ஒரு இளம் வயதில் இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் செட்டில் படம் எடுத்தால் அது வெற்றி அடையுமோ அதை மாதிரி யோசித்து அதை அனுபவித்து இந்த படத்தை வந்து அவர் எடுத்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு அதில் ஆஸ் எ ப்ரொடியூசராக எனக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது ஸோ தென் இந்த படத்தை வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோன்னு சொன்ன குகன் சார் இருக்குது என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ அவரும் ஒரு எனக்கு வந்து ஒரு பிரதர் மாதிரி தான் நான் ரொம்ப பெருசாக தான் எனக்கு அந்த ஃபீல் வருது தென் நன்றி சார் எனக்கு இதில் ரொம்ப எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க என்னுடைய எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஈவன் நான் வந்து அவங்களுடைய இயற்பயறியே மறந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டில் என்ன நேம் கொடுத்துருக்காரோ அந்த நேம் தான் வந்து அது எனக்கு நம்ம மெல்வினா இருக்கட்டும் நம்மளுடைய காந்தாவாக இருக்கட்டும் அங்கிதாவாக இருக்கட்டும் வராத மங்கையாக இருக்கட்டும் ஸோ ஸோ அந்த பெயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய பெயரை விட இது எப்படி இந்தளவுக்கு அவங்களுக்கு எனக்கு படம் கதை சொன்னதுலேருந்து எனக்கு அளவுக்கு வந்து பார்த்தா இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் வந்து அப்படி தான் இருக்குது ரியலிஸ்டிக்காக நம்மளுடைய டிஓபி ஜேசன் ப்ரோ எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்கை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு தென் சவுண்டு இல்லாமல் இந்த படம் வந்து இல்லை நம்ம கெவின் அனுதினமும் ராப்பகலாக ஒழிச்சிருக்காரு நம்ம டேரக்டர் கூட நம்முடைய ரோஹித் உங்களுக்கெல்லாம் நன்றியை தாண்டி நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இங்கே இருக்கிற நம்ம ப்ரோ ரிஷி பூந்தமல்லியில் இருக்கேன் நான் ஆஃபீஸில் படம் பார்த்துட்டு நம்ம இபிபி சென்டோஸில் பார்த்துட்டு பத்து பசங்க வந்து ரிஷி அப்போ வந்தாலும் என்னை என்னைக்கு எனக்கு ரிஷி கூட ஒரு ஃபோட்டோ இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரிஷிக்கு வந்து உருவாயிருக்கு அதே இல்லை இது எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய எஸ்பிகே குரூப் இவங்களாம் லாஸ்ட்டு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஜஸ்ட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் தூங்குறதுக்காக வீட்டுக்கு போயிட்டு நான் கம்பெனி ஆரம்பித்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது சண்டே வி நெவர் ஒர்க் சண்டே செகண்ட் சாட்டர்டே ஃபோர்த் ஒர்க் டூ சண்டே ஃபஸ்ட்டு டைம் இந்த மூவிக்காக எல்லோரும் என் கூட வந்து சண்டே ஒர்க் பண்ணியிருக்கீங்க லாஸ்ட் டென் இயர்ஸ் நீங்கள் தான் வந்து என்னுடைய பேக் போன் ஸோ நீங்கள் இல்லாமல் இந்த படம் இந்தளவுக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்ந்திருக்க முடியாது இந்தியா முழுவதும் கல்ஃப் முழுவதும் ஆப்ரிக்காவில் எங்கெல்லாம் நம்ம எஸ்பிகே குரூப் எஸ்பிகே பவர் டீம் ஒர்க் பண்ணுறீங்களோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிக்க நன்றி இதுக்கு மேலே வார்த்தையே இல்லை ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க தென் எங்களுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்வீட் பண்ணேன் உண்மையாக ட்வீட் பண்ணேன் எஸ்ஆர்பி சாருக்கு நன்றி தென் அதுக்கப்புறம் பாசிட்டிவ் திங்ஸ் ஆர் ஹேப்பனிங் ஃப்ரம் த மர்மர் மூவின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணேன் ஆக்டர் ஆர்யா சாருக்கு மிகவும் நன்றி தென் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்தாலும் இலசுங்கள் இளைஞர்கள் இலசாக இருந்தாலும் முதல்ல கசக்கும் பிறகு இனிக்கும் பிறகு அது கொடி கட்டி பறக்கும் அதுதான் இந்த இளைஞர்கள் படையாடுறதால சரி யார் தயாரித்தாலும் அனைவருக்குமே ஃபஸ்ட் இட்ஸ் இண்டஸ்ட்ரி பிளாக் பஸ்டர் மூவியை நோக்கி போயிட்டுருக்கு நான் சொல்ல நம்ம டிஸ்ட்ரிபியூட் சார் சொன்னார் சரிங்களா அதை நோக்கி நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாருக்குமே இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு டேரக்டர் ஃபஸ்ட்டு மூவி நடித்த ஆர்டிஸ்ட் அது மாதிரி ஒரு செட்டு யாருக்கும் அமையாது இதை அமைஞ்சு இதை சக்ஸஸ் படமாக மாத்தலை என்னுடைய நண்பர்ன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரில ஹேம்னா சார் நாங்கள் பத்து பதினஞ்சு நிமிஷமாக நான் இந்தியா முழுவதும் ட்ராவல் பண்ணி நாமலாம் இன்னோ ஆடு ஒர்க்கு பெரிய அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன் பார்த்தா அவர் பண்ணுற ஒர்க்குக்கெல்லாம் நானும் இன்னும் எவ்வளோ உழைக்கணுன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணிருக்கு ஒன்ஸ் அகைன் ஹேம்னா சார் ஆஃப் சாஃப்ட் டு யூ வித்தின் டூ டூ த்ரீ இயர்ஸ் உங்களுடைய நீங்கள் எந்த மாதிரி பொசிஷனுக்கு போவீங்கன்றது என்னால் இப்போவே கணிக்க முடியுது ஒன்ஸ் அகைன் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி இலசாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சலசலப்பு உண்டாக்கி கசக்கி தான் அதிலேருந்து வந்து தான் நாங்களால் ஜெயிக்க முடியுன்றதுக்கு இந்த பிறந்த உதாரணம் அனைவருக்கும் நன்றி